மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க பேசலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். லைவில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் எங்கே போயிட்டீங்கன்னு தெரில. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிக்கோங்க மக்களே. யாருமே காணோம். வாங்க பேச. எல்லாரும் மறக்காமல் நம்முடைய லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கேளுங்க. வானிலை பற்றி ஏதேனும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் கேளுங்க. கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். யாருமே காணோம். மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த சுற்றுமழை வந்து முடிவுக்கு வந்துருச்சுங்க. நாளைக்கு வந்து தென் மாவட்டங்களில் ஏதேனும் சில இடங்களில் மழை பெய்யலாம். ஒரு சில இடங்களில் மட்டும் நாளைக்கு வந்து மிதமான மழையோ அல்லது கேரளாவில் இன்றைக்கி வலுவான மழை பெஞ்சிருக்கு. திருவனந்தபுரத்தில் கனமழை, அதே போல் கொச்சி, ஆலப்புழா, கேரளாவில் சரியான மழை. ஸோ பொங்கலுக்கு பிறகு நம்ம மழை சொல்லியிருக்கோம். பொங்கலுக்கு பிறகு நம்ம டைட்டிலாக தான் வச்சுருக்கோம். பொங்கலுக்கு பிறகு மீண்டும் அடுத்த காற்று சுழற்சி ஒன்று உருவாக வாய்ப்பு இருக்குங்க. அடுத்த காற்று சுழற்சி பொங்கலுக்கு பிறகு தான் வரப்போகுது. அதுக்குன்னு பொங்கல் அன்னைக்கு மழை பெய்யாது, பொங்கல் அன்னைக்கு வெயில் அடிக்க போகுது. பொங்கலை நம்ம சிறப்பாக கொண்டாடலாம். ஆனால் பொங்கலுக்கு பிறகு இருபது, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, அதே போல் இந்த இருபத்தெட்டு தேதிகளும் ஒரு சுழற்சி ஒன்று வரலாம். அது வந்து மழை கொடுக்கும். அது வந்து கொஞ்சம் ஓரளவு தான் கொஞ்சம் மழை கொடுக்கும். அது வந்து ஒரு சாதாரண ஒரு சுழற்சியாக மட்டும் அப்படியே நம்ம தமிழகம் நோக்கி வரப்போகுது. இருபது இரு இருபது ஜனவரி இருபதுலேருந்து ஒரு இருபத்தெட்டு தேதிக்குள்ளே. கிருஷ்ணகிரி மாவட்டம் மழை ஒய். அதாவதுங்க கிருஷ்ணகிரி பக்கம் வந்து இப்போதைக்கு மழை வராது. ஏன்னு கேட்டிங்கன்னா கிருஷ்ணகிரி பக்கம் மழை பெய்யணும்னு வச்சுக்கோங்களேன், சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி, அதே போல் நம்ம சென்னை, வட உள் மாவட்டம், மேற்கு மாவட்டங்கள்லாம் இந்த வருஷம் மழை வந்து பற்றாக்குறையாக இருக்குது. ஏன்னா அங்கே மழை பெய்யணும்னா நீராவி காற்று வர வேண்டும். அதாவது மழை தரக்கூடிய கிழக்கு திசை காற்று வரணும். அது வந்து தெற்கு ஆந்திராக்குள்ளே போயிட்டு அந்த கிழக்கு திசை காற்று வந்து தெற்கு ஆந்திராக்குள்ளே நுழைஞ்சாதான் உங்களுக்கு மழை வரும். அதாவது கிருஷ்ணகிரியில் மழை பெய்யணும்னா கிழக்கு திசை காற்று வந்து சென்னை வழியாக திருவள்ளூர் மாவட்டங்கள் வழியாக நேரடியாக கிருஷ்ணகிரி நோக்கி வரணும். அப்போ தான் நம்ம பல்வேறு இடங்களில் மழை எதிர்பார்க்க முடியும். ஆனால் இப்போ வரைக்கும் குளிர்காற்று மட்டுமே வந்துக்கிட்டு இருக்குது என்பதனால கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஆனால் வரக்கூடிய சுற்றுலா ஒரு பொங்கலுக்கு பிறகு எதிர்பார்க்கணும். வரக்கூடிய சுற்றுலா எதிர்பார்க்கப்படுகிறது கனமழை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் மழை எப்போ கேட்குறீங்க? உங்களுடைய கஷ்டம் புரியுது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பொறுத்த வரைக்கும் காற்று சாதகம் கொடுக்க மாட்டேங்குது. இந்த சுற்றுலா பெஞ்சிருக்கணும், எதிர்பார்த்தது ஒன்று, ஆனால் பார்த்தீங்கன்னா நடந்தது ஒன்றாக ஆயிடுச்சு. புதுச்சேரிக்கு தெற்கே அதிகமான நீராவி காற்று நுழைஞ்சிருச்சு. இதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு மேற்கு மாவட்டங்களில் இன்னும் இந்த சுற்று கூட மழை எதிர்பார்த்தது கூட நடக்கலை. அது மட்டும் இல்லாமல் தென் மாவட்டங்கள் இன்னும் மழை பெய்யாமல் இருக்குது. மேற்கு மாவட்டம் கிருஷ்ணகிரி மட்டும் இல்லைங்க, சேலத்தில் மழை பெய்யலை, கரூரில் மழை பெய்யலை, ஏகப்படுத்துறது காத்திருக்கு. அடுத்து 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 காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் மார்ச் மாதம், பிப்ரவரி மாதம் காற்று சுழற்சியால் மழை இருக்குது. மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், மே மாதங்களில் சிறப்பான கோடை காலத்துடன் இணைந்த மழையாக நம்ம பெய்ய போகுது. கோடை காலத்தில் வெப்பம் உயர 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 குளிர்காற்று தன்னால் திசை மாறி நமக்கு வந்து ஒரு சிறப் சிறப்பான ஒரு சிறிய மழை காலம்லாம் இருக்குது. இந்த இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா சிறிய ஒரு மழைக்காலம் நம்ம தமிழகத்திற்கு கோடை வெயிலும் அடிக்கும், இடையிடையே சிறிய ஒரு மழைக்காலம் இருக்குது, காத்திருக்கு. பெரம்பலூர் மாவட்டம் மழை இல்லை. பெரம்பலூர் மட்டும் இல்லைங்க, பெரம்பலூரில் மழை இல்லை, துறையூரில் மழை எதிர்பார்த்தோம், பெரம்பலூரில் மழை எதிர்பார்த்தோம். ஆனால் நேற்று மழை பெய்தது எல்லாமே தெற்கு டெல்டாவில் குறி வச்சு பெஞ்சிருக்கு. தஞ்சாவூர், திருச்சிராப்பள்ளி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கனமான மழையாக பெஞ்சிருக்கு. ஆனால் திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மேற்கே மழை இல்லை, திருச்சிராப்பள்ளி மாவட்டம் கிழக்கே தான் மழை பெய்திருக்கிறது. அதே போல் அரியலூர் எல்லை வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு. ஆனால் பெரம்பலூர் எங்களை பார்த்தீங்கன்னா மழை இல்லை. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் போட்டுருங்க மக்களே. பொங்கலுக்கு பின் பிறகு மழை நம்ம சொல்லியிருக்கோம், பொங்கலுக்கு பிறகு சிறப்பான மழை இருக்குது. ஆனால் பொங்கலுக்கு மழை இருக்காது. பொங்கல் நம்ம எல்லாருமே சிறப்பாக கொண்டாடலாம். பொங்கலுக்கு வந்து மழை இடையூறு கொடுக்காது. ஏன்னா இந்த சுற்று மழை வந்து இன்றைக்கே முடிஞ்சிருச்சுன்னா இன்றைக்கே முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து சில பல பகுதியில் மட்டும்தான் கேரளாவில் இருக்கும். நாளைக்கு வந்து கேரளா மழை இருக்கும். அதே போல் அந்த கேரளாவே ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை ஏதேனும் சில பகுதிகளில் கனமழை இருக்கும் நாளைக்கு மட்டும். அதுக்கப்புறம் சுத்தமாக ட்ரை ஆயிரும் மழை. ஒரு வாரம் இருக்காது. இருபதாம் தேதிக்கு மேலே வந்து ஒரு சுழற்சியால் மழை இருக்குது. அதாவது சம்மர் கேட்டிருக்கீங்க. கோடை காலம் பொறுத்த வரைக்கும் கோடை காலம் இப்போ நம்ம ஆஸ்திரேலியாவில் இருக்குது. இப்போ வந்து ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழு டிகிரி வரைக்கும் இப்போ வந்து தொட்டுக்கிட்டு இருக்குது. ஸோ அங்கே அடிக்கக்கூடிய வெயிலை தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா இப்போ ஆஸ்திரேலியாவில் எப்படி வந்து தரை வெப்பம் உயருது, பிற உலக நாடுகளை எப்படி தரை வெப்பம் உயருது. ஏன்னா இப்போ சூரியன் குத்துக்கதிர் வந்து ஆஸ்திரேலியா பக்கம் வந்து இருக்குது, ஆஸ்திரேலியா பக்கத்தில் இருக்குது. அந்த சூரியன் குத்துக்கதிர் வந்து நம்ம எப்போ எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா ஏப்ரல் மே மாதங்களில் தான் நம்ம வந்து தமிழகம் வழியாக அது அப்படியே படை இந்தியா நோக்கி போக போகுது. இப்படிங்கும்போது நாற்பது முதல் இந்த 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 வருஷம் மார்ச் மாதம், ஏப்ரல் மாதம், ஏன் பிப்ரவரி மாதமே அதிகமான வெயில் காலம் இருக்குது. பிப்ரவரி மாதமே காத்திருக்கு.
கண்டிப்பாக பிப்ரவரி இறுதி வாரம் முதல் கண்டிப்பாக பிப்ரவரி மாதம், மார்ச், ஏப்ரல், மே மாதங்களில் ஒரு மூணு மாதம் அதிகமான தரை வெப்பம் உயருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமான தரை வெப்பம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாற்பத்தி நாலு இந்த வருஷம் அதிகபட்சமாக நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் எதிர்பார் நாற்பத்தி மூணு டிகிரி வரைக்கும் உறுதி. நாற்பத்தி மூணு டிகிரி மேலே கூட தாண்டலாம், ஆனால் குறைய குறையாது. அதிகமான தரை வெப்பம், அதிகமான வெயில், நூறு டிகிரி ஃபேரன்ஹீட்டு இந்த ஆண்டு காத்திருக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம தமிழகமே குளிர்ந்து விட்டது. நம்ம தமிழகமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக குளிர்ச்சியான ஒரு நிலையாக அதன தரை வெப்பம் வந்து மிக ஜில்லுன்னு இருக்குது. ஆனால் இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா, இயற்கைக்கு எப்போதுமே ஒரு அமைப்பு உண்டு. அதாவது பின்னால் வரப்போ வரப்போவதை முன்னாடியே சொல்லிடும். இப்போ வந்தீங்கன்னா நம்ம தமிழகத்திற்கு நம்ம எவ்வளவோ பார்த்திங்கன்னா ஒரு வெப்பம் இல்லாமல் கூலிங்காக இருக்குது. ஆனால் மே மாதங்களை பார்த்திங்கன்னா இந்த குளிருக்கு அதிகமான ஒரு தரை வெப்பம், இப்போ எந்த அளவிற்கு நம்ம தமிழகம் ஜில்லுன்னு இருக்கோ அந்த அளவிற்கு தரை வெப்பம் உயருவதற்கு வாய்ப்பு உறுதியாக தெரியுது. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. பொங்கலுக்கு பிறகு நம்ம மழை சொல்லியிருக்கோம். பொங்கலுக்கு பின்னாடி, பொங்கலுக்கு பிறகும் சிறப்பான மழைக்காலம் இருக்குது. மழை இல்லாத இடங்களுக்கு கண்டிப்பாக மழை வந்தடையும். நம்ம ஒவ்வொரு காற்று சுழற்சியும் நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இப்போ மழை பெய்யும், இப்போ மழை பெய்யும்னு எதிர்பார்த்து கொண்டு ஒவ்வொரு சுழற்சியுமே வருது. சில பல ஊரில் மட்டுமே டார்கெட் பண்ணி மழை பெய்யுது. ஆனால் மழை பெய்யுது, சில இடங்களை மட்டுமே மழை கொடுத்துட்டு போகுது. இப்போ அதான் மிகப்பெரிய ஒரு கவலையாக இருக்குது. மழை சொன்ன மாதிரி பெய்யுது, சில இடங்களை பெய்து விட்டு உங்களுக்கு பெய்யாமல் போகுது. இதுதான் மிகப்பெரிய ஒரு கஷ்டமாக இருக்குது. இந்த நெக்ஸ்ட்டு ரெயின், அதாவதுங்க நெக்ஸ்ட்டு ரெயின் பொறுத்த வரைக்கும் அடுத்த மழை வாய்ப்புகள் ஜனவரி பதினஞ்சுக்கெல்லாம் இருக்காது. ஆனால் கண்டிப்பாக ஜனவரி மாதம் இருபது டு ஒரு இருபத்தெட்டு தேதிக்குள்ளே, இருபது டு பத்தொம்பது டு ஜனவரி இருபத்தெட்டு தேதிக்குள்ளே ஒரு சுழற்சி வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த சுழற்சி ஒரு சிறிய காற்று சுழற்சியாக நம்ம தமிழகத்திற்கு மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அது வந்து சிறிய சுழற்சி தான். ஒரு ரெண்டு நாள் மட்டும் டக்குன்னு மழை கொடுத்து டக்குன்னு போயிடும். ஏன்னா வந்த ஸ்பீடில் போயிடும். அது வந்து ஒரு சிறிய சுழற்சி. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க. சிறப்பான மழை இருக்குது. நம்ம டேட் டைட்டிலே வச்சாச்சு. பொங்கலுக்கு பிறகு மழை சொல்லியிருக்கோம். பொங்கலுக்கு பிறகு மழை கண்டிப்பாக இருக்குது. அடுத்தடுத்த காற்று சுழற்சிகளால் நம்ம தமிழகத்திற்கு இந்த ஆண்டு கோடைக்கால மழை வந்து மிக சிறப்பு. இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா கோடை காலத்தில் மழை வந்து இந்த வருஷம் சிறப்பாக இருக்குது. கோடை கோடை ம மழை வந்து பார்த்திங்கன்னா பற்றாக்குறை கொடுக்காது. ஏன்னா கோடை மழையை பொறுத்த கிருஷ்ணகிரியில் மழை பெய்யலை. அதே போல் நம்ம திருப்பூர், கரூர், நாமக்கல், துறையூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் மழை இல்லைன்னு சொல்கிறீங்க. ஆனால் கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த இடங்களில் தான் இடி மழையே பெய்ய போகுது. அதுவும் வலுவான இடி மழையாக இந்த வருஷம் காத்திருக்கு. இதனால் மேற்கு மாவட்ட மக்களை வந்து கோடை காலத்து மழை வந்து நீங்கள் ரெடியாக இருந்துருங்க. கோடை கால மழை வந்து மிக சிறப்பாக இருக்குது. அதிகமான தரை வெப்பம் உயர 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 மேற்கு மாவட்டங்களுக்கு அதிகமான இடி மின்னல் ஆலங்கட்டி மழையும் பதிவாக போகுது இந்த ஆண்டு.
மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைவில் ஜாயின் பண்ணிக்கோங்க. யாரும் லைக் பண்ணாமல் இருக்கீங்க, மறக்காமல் லைக் போட்டுருங்க மக்களே. தயவு செய்து லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பொங்கலுக்கு பிறகு காற்று சுழற்சி, அதாவது ஒரு சிறிய காற்று சுழற்சி காரணமாக பொங்கலுக்கு பிறகு ஒரு விட்டு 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 கனமழை.